பெண்கள் சார்ந்து Quran இலும் சுன்னாவிலும் சொன்ன, இப்போ நான் சொன்னது ஒரு இது சம்பந்தமான ஒரு முன்னுரை போன்ற ஒரு அஹ்லாக்குகளை புரிஞ்சு கொள்றது. பெண்கள் சார்ந்து சொல்லப்பட்ட ஒரு 20-30 செய்திகள் உண்டு. நான் அதில் வந்து ஒரு சிலதை மட்டும், அவ்வளோ இல்லை, ஒரு 5-6 செய்திகளை மட்டும் எடுத்து அதில் சொல்லப்பட்ட அந்த பெண்கள் சார்ந்த அஹ்லாக்களை நம்ம எப்படி புரிஞ்சு கொள்றது என்றதை மட்டும் வழங்கப்படுத்துகிறேன். அது வந்து நம்மளை பண்படுத்திக் கொள்ள, அதாவது இதனால் என்னென்ன பிரயோஜனம்னா, இயல்பான நமது மனித குணங்களுக்கும் நம்முடைய அஹ்லாக்கு கடையில் வித்தியாசம் கண்டுகிடலாம். இரண்டாவது வந்து அதாவது என்னட்ட உள்ள எந்த பகுதிக்காக எனது எதிர்த்தரப்பில் உள்ள மனைவியோ கணவனுடைய குணங்கள் மெச்சாகி போகிறதுக்கு, அல்லது அதில் மைனஸ் இருந்ததுனால இல்லை ப்ளஸ், அதனால் இது ரெண்டும் மெச்சாகி போகிறதுக்கு பொருத்தமாக அமைகிறது என்றதுக்காக. மூன்றாவது, அடுத்தவர்களுடைய குணங்களை நம்ம எப்படி பொறுமையாக டீல் பண்ணணும், ஏன்னா எங்களில் அவங்க பொறுக்க வேண்டிய என்னென்ன குணங்கள் இருக்குது என்று தெரிந்து கொள்வதற்காக, நான் எப்படிப்பட்ட குணத்தை என்ன செய்யணும் வளர்த்து கொள்ளணும் என்பதற்காக. இன்னொரு வகையில் நான் எதில் கலந்து கொள்ளக்கூடாது, எதில் கலந்து கொள்ளணும், எதை நான் பொறுப்பெடுக்கணும், எதை நான் பொறுப்பெடுக்க கூடாது என்றதை நம்மளே அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக இந்த அஹ்லாக் என்ன மிக முக்கியமான ஒரு பகுதி. இந்த குணவியல் சார்ந்த இந்த பகுதி மிக முக்கியமானது. இப்போ பாருங்க, அல்லாஹ் தாலா Quran ல அதாவது சூரா கசஸ் 25 26வது வசனத்தில் அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த சம்பவம் நடந்து முடிஞ்சோடனே அல்லாஹு தாலா அதாவது ஆண்களையும் Quran ல சொல்லுவான், பெண்களையும் Quran ல அல்லாஹு தாலா சொல்லுவான். ஆண்களை சொல்கிற சந்தர்ப்பத்தில் வஜா அரஜுலும் மின் அக்சல் மதீனத்தி எஸ்ஆ, விளங்கிட்டா? அந்த அந்த நகரத்துடைய ஒரு கோடி அந்த மூலையிலிருந்து ஒரு மனிதர் என்ன செஞ்சார், வேகமாக வந்தார். வருகை அல்லாஹ் தாலா எஸ்ஆ, வேகமாக வந்தார், விரைந்து வந்தார் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். அது ஆணுடைய இயல்புல உள்ள ஒரு சப்ஜெக்ட் அல்லாஹ் தாலா சொல்றான். ஃபஜாஅத்து இஹ்தாஹுமா தம்ஷி அலஸ்தஹியா. அல்லாஹ் தாலா இங்க சொல்ற டைம்ல அந்த ரெண்டு பெண்களில் ஒரு பெண் வெட்கத்தோடு வந்தாள் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். அப்ப இது வந்து அல்லாஹ் தாலா இயல்பு எங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இடம். குறைவாக உள்ளவர்கள் இதை நிறைவாக வளர்த்து கொள்ளணும். சிலருக்கு என்ன செய்யும், வெட்கம் என்ற இயல்பு அல்லாஹ் தாலா பெண்களுக்கு கொடுத்து வைக்கக்கூடிய மனித இயல்பு. ஆனா நமக்கு ஏதோ ஒரு காரணமாக அது குறைஞ்சிடும். ஏதோ ஒரு காரணமாகனா ஜெனட்டிக்கலி நம்ம குறைஞ்சிருக்கலாம், ஜெனட்டிக்கலையும் அஹ்லாக்கிட்ட இது இருக்கு, அது குறைஞ்சிருக்கலாம். சிலபஸ் குறைச்சுட்டிருக்கும். நம்ம படிக்கக்கூடிய குரங்கியல் சிலபஸ் இருக்குதானே, அது வந்து குறைச்சுட்ருக்கும். ஸ்கூலில் நம்ம படிக்கக்கூடிய அந்த சிலபஸ் என்ன செய்யும், அது வெட்கமின்னையே போதிக்கும். அது அவங்களுடைய பாடத்திட்டம் தான் அப்படி தான் இருக்கும். அது போதிச்சு போதிச்சு நமக்கே தெரியாமல் கொஞ்சம் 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 கொஞ்சமாக அந்த வெட்கத்துடைய உணர்வு வந்து நம்ம குறைஞ்சி போய்த்திருக்கும். அப்போ சிலபஸுடைய அந்த கரப்ஷனால் நம்ம குறைஞ்சி, நம்ம பழகக்கூடிய சூழ்நிலை மீடியாக்கள் குறைஞ்சி. அப்போ இதை வளர்த்து கொள்வதற்கு Quran உக்கும் ஹதீஸின் பக்கம் நம்ம திரும்பி போகணும். போகலாம், அந்த உணர்வு நமக்கு வளரும். அல்லாஹ் தாலா ஃபஜா. இப்போ நீங்கள் என்ன யோசிக்கணும்னா, அவ்வளவு ஆடுகளையெல்லாம் கொண்டு வந்து வச்சு வாப்பா வீட்டில் இருக்கிறாரு, காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் மேய்க்கக்கூடிய அளவுக்கான தைரியமும் உடல் பலமும் அவங்களுக்கான சக்தியும் அவங்களுக்கு இருக்குது. அந்த பொறுப்பெடுத்து செய்கிறாங்க. ஆண்கள் எல்லாம் தண்ணீர் கொடுத்து விட்டு போன பிறகுதான் நாங்கள் தண்ணீர் என்ன செய்ய முடியும், கொடுக்க முடியும் என்று ஆண்கள் முடிக்கும் வரைக்கும் அடுத்த லைன்ல இவங்க என்ன செய்கிறாங்க, பெண்கள் நிற்கிறாங்க. அப்போ அந்த வேலையெல்லாம் அவங்க செய்கிறாங்க. ஆனால் அவங்கள எது விட்டு போகலேண்டா வெட்கம். இவ்வளோ வேலைகள் அவங்க செய்தும் உழைச்சி கொடுத்தும் தந்தைக்காக ஆடுகளை மேய்த்து அதை உழைத்து கொடுக்கக்கூடிய ரெண்டு பெண்களாக இருந்தும் கூட அவங்கள்ட்ட இருந்து வெட்கம் போகவில்லை. அதை அல்லாஹு தாலா சொல்வதற்காக ஃபஜாஅத்துஹு இஹ்தாஹுமா தம்ஷி அலஸ்தஹ்யா, வெட்கத்தோடு அந்த பெண்மணிகளில் ஒரு பெண்மணி வந்தார் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது ஒரு மிக முக்கியமான அம்சம். பெண்களுடைய இயல்பென்று குர்ஆன் சொல்லக்கூடிய அம்சத்துல வெட்கம் அப்படின்ற பகுதி சொல்லப்பட்டிருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஹயாஉ குல்லுஹு ஈமான், வெட்கம் முழுதுமே ஈமான் நாங்க சொல்லுவாங்க. வெட்கம் முழுதுமே ஈமான். நீங்க எதுக்காக வெட்கப்பட்டீங்கன்னா அந்த வெட்கம் சில பொழுது உங்களுக்கு சில நலவுகளை தடை செஞ்சிடும். அந்த வெட்கத்தால சில அறிவுகளை படிக்கலாம போயிடும். ஆனால் அந்த வெட்கம் முழுதுமே ஹைரு தான். அந்த வெட்கம் முழுதுமே ஹைரு தான். அப்ப பெண்கள் வெட்கத்தால் அதிகமானவர்களாக இருந்து ஒரு கல்வியை கற்றுக்கொள்வதற்கு கொஞ்சம் வெட்கத்தை குறைக்க வேண்டியிருந்தா போராடணும். அவங்க வந்து முந்திக்கணும். அவங்களோட வெட்கம் என்னது இல்லாம அவங்க கேள்வி வருதுன்னு சொன்னா வெட்கத்தை கொஞ்சம் வளர்க்கணும். அவங்க கேள்வி கேட்கக்குள்ள இந்த கேள்வி எப்படி கேட்கறது, இதை கேட்கலாமா, இதை படிக்கலாமா, சரி மார்க்க விஷயம் நம்ம கேட்டு தான் ஆகணும் என்று தங்கள் வெட்கத்தோடு போராடி அந்த கேள்வி அவங்களுக்கு வருதுண்டா அது நிரப்பமாக்கின்னு அர்த்தம். கேள்வி வந்து என்ன சும்மா இயற்கையாக அதெல்லாம் என்ன வெட்கம் இருந்தாலும் பரவாயில்ல அதெல்லாம் கேட்கத்தான் வேணான்னு வந்துச்சுன்னு சொன்னால் அங்கே வந்து வளர்க்க வேண்டியிருக்கு. அவங்க ரெண்டுமே பிழை இல்லை, ரெண்டுமே பிழை இல்லை, ஆனால் வளர்க்க வேண்டியிருக்குது. இப்போ இந்த இடத்துல அவ்வளவு ஆடு மேய்த்தவர்கள், அவ்வளோ தைரியமாக என்ன போனவங்க வந்தவங்க, தண்ணீர் கொடுக்கறதுக்கு இவ்வளோ காலம் வருஷ கணக்கில் அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க செய்தவர்கள், மூசா அலைஹிஸ்ஸலாத்துல ஒரு விஷயத்தை சொல்ல வரக்குள்ள அவ்வளோ வெக்கமாக என்ன செஞ்சாங்க வந்தாங்க. ஃபஜாஅத்து இஹ்தாஹுமா தம்ஷி தஸ், அங்க எஸ் ஆ, இங்க தம்ஷி அலஸ்தஹ்யா, வெட்கத்தோடு வந்தார்கள். வந்து என்ன சொன்னாங்கடா, காலத் இன்ன அபி யதுஊக லியஜ்ஸியக அஜ்ரமா சகைத்தலனா, எங்களுக்காக நீங்கள் தண்ணீர் புகட்டியதனால உங்களுக்கு கூலி தருவதற்காக எனது தந்தை உங்களை அழைக்கிறார். இதுல எந்த ரிக்வஸ்ட்டும் யார் பண்ணல, இவங்க பண்ணல. என்னது நீங்க கட்டாயம் வரணும், நீங்க நிறைய எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறீங்க, அதெல்லாம் இல்லை. தந்தை என்ன செய்கிறாரு, அழைக்கிறார். வார்த்தையும் அதாவது வெட்கமான ஒரு வார்த்தையை என்ன செய்ய, அதாவது அந்த வார்த்தையிலும் ஒரு வெட்கம் உண்டு, அவங்களுடைய நடையிலும் ஒரு வெட்கம் உண்டு. விளங்கிட்டா? அதுக்கு பின்னால தந்தைகிட்ட தான் எல்லா முறைப்பாடுகளும் செய்யப்படுகிறது. அப்ப இந்த இடத்துல மிக முக்கியம், அந்த பெண்கள் தந்தையிடத்துல போய் முறைப்பட்ட பின்னால தான் இந்த கதையை என்ன செய்யறாங்க, எடுக்கிறாங்க. இல்லைன்னா மூசா அலைஹிஸ்ஸலாத்து அதுக்கு முன்கால என்ன செய்யல, எதுவுமே பேசவில்லை. அதனாலதான் அந்த பெண்கள் தான் சொல்றாங்க, யார்கிட்ட, தந்தைகிட்ட சொல்றாங்க, அவர்களை வந்து என்ன செய்யுங்க, பொறுப்பு கெடுங்க. இன்ன ஹைர மனிஸ்தஜர்த்தல் கவியுல் அமீன். அவங்க தான் சொன்னாங்க, நீங்க வந்து கூலிக்கு வைக்கிறதுலேயே இவர் பலசாலி நம்பிக்கையாளர், இவர் பலசாலி நம்பிக்கையாளர் அப்படின்னு நம்பிக்கை அந்த பெண்கள் எங்கேருந்து புரிஞ்சாங்க? இவருடைய நடவடிக்கை, இவருடைய செயல்பாட்டில் இது புரிந்தார்கள். அந்த நம்பிக்கையும் அந்த உடல் பலத்தையும் அவங்க என்ன செஞ்சாங்க, விரும்பினார்கள். இப்போ ஸோ பெண்கள் இந்த இடத்துல வெட்கத்தை அவர்கள் அவர்களுடைய செயலிலும் நடையிலும் உடையிலும் செயல்பாடுகளிலும் பேச்சுக்கள்ல எல்லா விஷயத்திலையும் வெட்கம் என்றதை சார்ந்து இருப்பது என்பது ஒரு மிக முக்கியமான பண்பாடு. பொதுவாகவே பழக்கம் என்பது வெட்கத்தை குறைக்கும். பொதுவாக நட்பு என்றான என்ன சொல்லுவேன்னு சொன்னால், ஒழுக்க விதிகள் இழந்து போவதுதான் உண்மையான நட்பு என்றுவாங்க. ஒழுக்க விதிகள் என்றால் பண்பாடு சார்ந்த ஒழுக்கம் அல்ல, அதாவது சார் சட்டங்கள் இல்லா போகிறது, அதை செய்யக்கூடாது, இது இருக்கக்கூடாது, அங்கே வரக்கூடாது, முதல்ல இப்படி சொல்லிட்டு வரணும், அப்படி வரட்டும் இருக்குமே. இது ரெண்டு பேருக்கு இடையில வந்து இல்லாமல் போச்சுன்னா ஒரு ரெண்டு பேர் நட்புல நெருங்கிட்டாங்கன்னு அர்த்தம். ரூல்ஸ் இருக்காது, அதான் நட்புல என்று. அதனால தான் அல்லாஹ் தாலா நீங்கள் உங்கள் நண்பர்களுடைய வீடுகளிலே சாப்பிடுவது குற்றம் இல்லைன்னு என்ன செய்யறான் சொல்கிறான். அந்த ரூல்ஸ் இல்லாமல் போயிரு, கேட்டெடுக்க வேண்டிய நிலைமை இருந்தால் நண்பர் வீடு அல்ல என்ற மாதிரி. தங்கம் அது மாதிரி விஷயங்களை கேட்டு தான் எடுக்கணும். நான் சொல்கிறேன், இந்த உணவு விஷயங்கள் அது இதுகளை சின்ன சின்ன விஷயங்களை கேட்டு எடுக்கிறதா இருந்தால் அது வந்து அந்த நட்பு இல்லைன்னு அர்த்தம். இது வந்து ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில அதாவது வருவதாக இருந்தால் அது கணவன் மனைவி உறவாக இருக்க வேண்டும், அல்லது இரத்த உறவாக இருக்க வேண்டும். அதை தாண்டி ஒரு இடத்துல நமக்கு தொழில் ரீதியாகவோ மார்க்க ரீதியாக ஒரு இடத்துல வருதுன்னா அங்கே வெட்கம் பரிபூர்ணமாக என்ன செய்யணும், இருக்க வேண்டும். அதுதான் இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பெண்களுடைய பண்பாடாக பண்பு இயல்பாக குர்ஆன் வர்ணித்து சொல்லக்கூடிய ஒரு அம்சம் என்ன, வெட்கம். அதில் பூர்ணமாக என்ன செய்யறது இருக்கிறது என்ற ஒரு சப்ஜெக்டை பெண்களுடைய குணம் என்ற இடத்துல அல்லாஹு தாலா மிக முக்கியமாக சொல்லி காட்டுறார். நபியுடைய மனைவி, நபியுடைய மனைவியுடைய அந்த குணமாக அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். அப்படின்னா இது ஒழுக்கம் சார்ந்த ஒரு அம்சம். இது ஒழுக்கம் சார்ந்த அம்சம். வெட்கம் வந்து வெறும் ஒழுக்கம் சார்ந்து மட்டும் வராது, ஒழுக்கம் சாராத சில பொது ஒழுக்கங்கள் சார்ந்த. உதாரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் வந்த சாப்பிட்டுட்டு பேசிக்கிட்டு போகாமல் இருந்தவங்களுக்கு போங்கன்னு சொல்றதுக்கு வெட்கப்பட்டாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி அல்லாஹ் தாலா சொல்கிறான், ஃபயஸ்தஹி மின்கும், சொல்றதுக்கு வெட்கப்படுறார் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றார். இது வந்து ஒரு பொது ஒழுக்கம் சார்ந்த வெட்கங்கள். இது பொது ஒழுக்கம் சார்ந்த வெட்கத்தை குறிக்கல, மனிதனுடைய தனிப்பட்ட மானம் சார்ந்த ஒழுக்கம். இது மானம் சார்ந்த ஒழுக்கத்தில் ஒரு பெண் வந்து பரிபூர்ணமாக இருப்பாள் என்பதை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான அம்சம் சூரா கஸஸ் 25 26வது வசனம்.